ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 8th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய Economics புக்கில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் தான். ஸோ சமச்சீர் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 8th ஸ்டாண்டர்டில் ரெண்டே ரெண்டு Economics டாபிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இது வந்து செகண்ட் டாபிக். ஸோ இதில் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது மற்றும் தனியார் துறைகள் பற்றினது. ஓகேவா? ஸோ பப்ளிக் செக்டார் அப்புறம் ப்ரைவேட் செக்டார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் வந்திருக்கு. இதில் வந்து கேள்விகளும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அது என்னங்கிறதையும் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்டே வந்து இப்போ நடந்த எஸ்ஐ எக்ஸாமோ போலீஸ் எக்ஸாம்லேயோ கேட்டிருந்தாங்க. அதாவது பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து எந்த நோக்கத்திற்காக செயல்படுகிறது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ எப்பயுமே பொதுத்துறை நிறுவனம்ங்கிறது வந்து சேவை நோக்கத்திற்காக மட்டும்தான் செயல்படும். ஆனால் தனியார் துறை என்பது லாப நோக்கத்திற்காக செயல்படக்கூடியது. ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம நாட்டில் என்ன பொருளாதாரம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். கலப்பு பொருளாதாரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஸோ கலப்பு பொருளாதாரம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலாளித்துவமும் பொது உடைமையின் கலவை. அதாவது என்னன்னா தனியார் துறையும் பொதுத்துறையும் சேர்ந்து செயல்படக்கூடியதான் கலப்பு பொருளாதாரம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா முதலாளித்துவம் மற்றும் பொது உடைமையின் கலவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அரசு பொதுமக்களுக்கு பண்டங்கள் மற்றும் சேவைகளை வழங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள துறை தான் பொதுத்துறைகள். பொதுத்துறைனா என்ன அப்படிங்கிறதுக்கான டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு சில முக்கிய திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பம்பாய் திட்டம். பம்பாய் திட்டம் கொண்டு வரப்பட்டது 1940ல. முதல் தொழில்துறைக்கான கொள்கை தீர்மானத்தை வந்து 48ல கொண்டு வந்திருக்காங்க 1948ல. அடுத்து திட்டக்குழு அமைக்கப்படுது 1950. ஸோ திட்டக்குழுவை அதுக்கப்புறம் என்னவா மாத்திருக்காங்க, நிதி ஆயோக்கா இப்போ வந்து மாத்திருக்காங்க. அடுத்து தொழில்துறை சட்டம் என்பது 1951ல கொண்டு வரப்பட்டது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த தேசிய தொழில்மயமாக்கல் அப்படிங்கிற கொள்கைங்கிறது வந்து யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. ஸோ தேசிய தொழில்மயமாக்கல் கொள்கை வந்து நேரு அவர்கள் கொண்டு வந்ததா. அடுத்து இரண்டாவது இந்த கொள்கை அப்படிங்கிறது எந்த டைம்ல வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தப்ப தான் வந்துச்சு அப்படிங்கிறது. ஸோ இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துல தான் வந்து தொழில் கொள்கை அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க, ஸ்டார்ட் பண்ணது. ஸோ இந்த இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து 1956ல இருந்து 60 வரைக்கும் நடந்துச்சு. அடுத்து இந்தியாவோட பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இது ரொம்ப முக்கியமானது, இனி வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்கலாம். பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் வந்து பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து இந்திய புள்ளி விவர நிபுணராக கருதப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெஹலனோபிஸ் அவர்கள், PC Mahalanobis அவர்கள். இவர் வந்து பொதுத்துறை நிறுவனங்களின் உருவாக்கத்திற்கு கருவியாக இருந்தார். அது உருவாகிறதுக்கு மெயின் காரணமா இருந்தவர் இவர் தான். அதுக்கப்புறம் இவர் வந்து என்ன மாதிரி இவர் பேரை வச்சு அந்த மாதிரிக்கு பேர் வச்சிருக்காங்க. அதாவது ஃப்ரீட்மேன் மஹலனோபிஸ் மாதிரி என்று அழைக்கப்பட்டது. ஏற்கனவே நம்ம தெரியும் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட ஐந்தாண்டு திட்டத்துக்கு யாருடைய மாதிரி அப்படிங்கிறது பார்த்தோம், மெஹலனோபிஸோட மாதிரி தான் வந்து இந்த திட்டத்துல செயல்பட்டிருக்கு அப்படின்னு. ஸோ அதனால இவரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மெஹலனோபிஸ் அவர்கள். அடுத்து 1991ல, அதாவது ஸ்டார்டிங்ல தொழில்துறை கொள்கை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அதுல நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா 1991ல அரசாங்கம் பொதுத்துறை முதலீடு செய்ய திட்டமிட்டு தனியார் துறைக்கு அதிக சுதந்திரத்தை அனுமதித்தது. இந்த இயர்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா தனியார் துறைக்கு நிறைய சுதந்திரத்தை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பொதுத்துறைக்கான இன்னொரு டெஃபினேஷன், அதாவது பொதுத்துறையில என்னென்ன துறைகள் எல்லாம் வரும், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுல எது வந்து பொதுத்துறைகள் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஃபர்ஸ்ட் அஞ்சல் சேவை, இந்தியன் போஸ்ட்னு சொல்றோம்ல, அது எல்லாமே பொதுத்துறை தான். அதே மாதிரி ரயில்வே, பாதுகாப்பு, கல்வி, சுகாதார வசதி, வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், இது எல்லாமே பொதுத்துறை சார்ந்த துறைகள். அடுத்து கூட்டுத்துறை நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது கூட்டுத்துறை நிறுவனங்களே எதெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா Indian Oil, Petronas, Indian Oil Sky Tanking, அடுத்து ரத்னகிரி கேஸ் மற்றும் பவர், இந்தியன் செயற்கை ரப்பர் நிறுவனம். ஸோ இந்த நிறுவனங்கள் எல்லாமே கூட்டுத்துறை நிறுவனங்கள் அப்படிங்கிறது கீழே வரும். பொது கழகத்துக்கு கீழே வர்றது என்னன்னா LIC, Air India, RBI, Reserve Bank of India, மின்சார வாரியம், இவங்க எல்லாமே பொதுத்துறை கழகம், பொதுக்கழகம் அப்படிங்கிற துறைக்குள்ள வர்றாங்க. அடுத்து இந்திய பொதுத்துறை நிறுவனங்கள் இந்திய அரசின் 1956ஆம் ஆண்டு தொழிற்கொள்கை தீர்மானத்தின் வாயிலாக தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ எந்த வருஷம் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தின் வழியாக இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாமே தோற்றுவிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1956. அடுத்து தொழில்களின் வகையை 3 அட்டவணையா பிரிக்கிறாங்க. அட்டவணை ஏ, பி, சி அப்படின்றது. ஏங்கிறது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான தொழில்கள், அரசுக்கே உரிய சொந்தமான தொழில்கள், அதை கவர்மெண்ட் மட்டும்தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அது எல்லாமே அட்டவணை ஏ அப்படிங்கிற தொழில் வகையை சேர்றது. அட்டவணை பி வந்து தனியார் துறை தொழில்கள், அதே மாதிரி மாநிலம் தன் முழு பொறுப்பில் தொடங்கும் தொழில்கள், மாநிலத்துக்குள்ள தொடங்கக்கூடிய தொழில்கள் எல்லாமே அட்டவணை பில வருது. அட்டவணை சில பாத்தீங்கன்னா அந்த தனியார் துறை தொழில்கள், அதாவது பில இருக்கக்கூடிய தனியார் துறை தொழில்கள் போக மிச்சம் இருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாமே தனியார் துறை தொழில்கள் எல்லாமே அட்டவணை சில வந்துடுது. ஸோ இதுதான் வந்து தொழில்களோட வகைகள். ஸோ ஃபர்ஸ்ட் ஏங்கிறது கவர்மெண்ட், ஃபுல்லாவே கவர்மெண்ட் தான். பிங்கிறது தனியார் துறை தொழில், அப்புறம் மாநிலத்தோட பொறுப்புல தொடங்கக்கூடிய தொழில். சிங்கிறது மீதமுள்ள தனியார் துறை தொழில்கள். அடுத்து பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து கட்டளை பொருளாதாரத்தின் அதிகாரங்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது commanding heights of the economy, பொருளாதார அதிகாரம் எல்லாமே பொதுத்துறை நிறுவனங்கள்ட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாதுகாப்புல சரி, வங்கி, நிலக்கரி சுரங்கம், எண்ணெய், எஃகு, இதெல்லாமே வந்து பொதுத்துறை நிறுவனங்களாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து நம்ம இந்தியாவில பார்த்தீங்கன்னா 9 வகையான பொதுத்துறைகள் இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா விமான போக்குவரத்து, பாதுகாப்பு, கனரக பொறியியல், ரயில்வே, அணுசக்தி, மருந்துகள், பருத்தி நெசவு, இந்திய உணவு கழகம் அதாவது FCI அப்படிங்கிற, அடுத்து மெக்கான், இது எல்லாமே பொதுத்துறை நிறுவனங்களா இருக்குது. 9 வகையான பொதுத்துறைகள். அப்ப கேட்கலாம், எத்தனை வகையான பொதுத்துறைகள் இருக்கு நம்ம நாட்டுல அப்படின்னு கேட்டாங்கன்னா 9 வகையான பொதுத்துறைகள். அடுத்து திட்டக்குழு. ஸோ திட்டக்குழு பார்த்தீங்கன்னா 60 ஆண்டு பழமையான திட்டக்குழுக்கு மாற்றா உருவாக்கப்பட்டதான் நித்தி ஆயோக். ஸோ நித்தி ஆயோக் தொடங்கப்பட்டது வந்து 2015 ஜனவரி 1. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல அடிக்கடி கேட்டிருக்காங்க. நித்தி ஆயோக் செயல்பட தொடங்கியது வந்து 2015 ஜனவரி 1. அடுத்து புதிய மதியுரையக குழு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா நித்தி ஆயோக். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா திங்க் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி அழைக்கப்படக்கூடிய அமைப்பு வந்து நித்தி ஆயோக் தான். அடுத்து 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஆண்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா 65.80 ஆண்டுகள் வரைக்கும் தான் ஆண்கள் வந்து உயிர் வாழ்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 68.33 ஆண்டுகள். ஸோ இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சுகாதார உற்பத்தி திட்டம் NHPSன்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த வருட இதுல உருவாக்கப்பட்டுச்சு, எந்த வருடத்துல உருவாக்கப்பட்டா 2018-19 அந்த பட்ஜெட்ல தான் வந்து தேசிய சுகாதார உற்பத்தி திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அடுத்து 2011ஆம் ஆண்டுல பணியமர்த்திய நபர்களோட எண்ணிக்கை, வேலைக்கு சேர்ந்தவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து 150 லட்சமாக இருந்தது. அதிக அளவுல பணியாளர்களை கொண்ட பொதுத்துறை நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ரயில்வே தான். இங்கதான் வந்து அதிகமான மக்கள் வேலையாட்கள் வந்து வேலை செய்யறாங்க. தனியார் தனிநபர்கள் அல்லது நிறுவனங்களுக்கு சொந்தமான அவர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட அல்லது நிர்வகிக்கப்படும் ஒரு தேசிய பொருளாதாரத்தோட பிரிவை தான் வந்து நம்ம தனியார் துறைன்னு சொல்றோம், பிரைவேட் செக்டார் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசனில் உள்ள இம்பார்ட்டண்டான லைன்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துட்டேன். ஸோ இதோட வந்து 8th standard வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 8th ஸ்டாண்டர்டோட எக்கனாமிக்ஸ் டாபிக் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 9th ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 or 5 lessons இருக்குது. அதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இதுக்கு முன்னாடி போட்ட 6th 7th ஸ்டாண்டர்டோட பாடங்கள் எல்லாமே வீடியோ பிளேலிஸ்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that எங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.